எடி வா வந்தேன்னு வாயோட சொல்லிச்சு உனக்கு. கிளம்பி வாட்டிங்க. நொத்த வீட்டுல கிடக்கால நொத்த வீடு. நீ இப்ப வாரியா வரலையா? எடி ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு வருவோம். வந்ததுக்கு அப்புறம் நீ அவனை கடந்து தொலை. ஓ, வரலையா? எப்பயாவது எடுப்ப நான் வந்தேன்னு வைக்கி கொலா பண்ணிருவேன். என்ன தட்டி தந்து மயக்கி ஒண்ணு உள்ளதுக்கு வச்சிருக்க உங்க அத்தை. நீ இப்ப வா. வரலையா? எதிர்த்து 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 பேச வாயை கிழிச்சிருவேன் நாய.
அக்கா வரலன்னா நானும் வரல.
நீ போன வேட்டி நான் உங்க வாரா இருந்த வாரா இருந்த அவர்கிட்ட பேசிக்கிட்டு நீ போன வை.
ஏம்மா நானும் வரல, எனக்கு அக்கா இல்லாம போர் அடிக்கும், அங்க நான் வரல.
யாமுட்டி கிளம்பியாச்சா? பேக்கில் துணி எடுத்து வச்சாச்சா? போவோம், போயிட்டு வருவோம். நாளைக்கெல்லாம் வந்துடும். எனக்கு வேலை ஊர்பட்டு வேலை இருக்குது.
உனக்கும் வேலை இருக்குவா? சரி, யாரும் போக வேண்டாம், ஒண்ணுமே செய்யாண்டாம். நான் அவனை போன போட்டு வாட்டி வாட்டின்னு சொல்லுது. உன் தங்கச்சிக்காரி சைடில் நின்னுகிட்டு குரு கொடுத்துட்டு கிடக்கா. குரு வரமாட்டேங்க. அப்படி அவ எனக்கு சொல்லி கொடுக்கா? எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். ஒழுங்கு மரியாதை அவ வரணும். இல்லைன்னு நினைக்க உன் தங்கச்சி வீட்டுல போய் அட்டிய போட்டுட்டு நான் அவளை இழுத்துட்டு வருவேன்.
அங்கன பிள்ளைகளுவ இருக்கும், பிள்ளைகளுவ கட கடந்து விளையாடிட்டு கிடப்பா. உடனே போய் அட்டியா போட்டு சண்டை பண்ணு. நான் இப்போ உங்க அம்மைக்கு வீட்டுக்கு தான் வாரேன்னு சொல்லுதே. உனக்கு விருப்பம் இருந்தா வா, என்னைய போட்டு டென்ஷன் ஆக்க கூடாது. இருக்க அவ்வளவு வேலையை விட்டுக்கிட்டு சரி ஆசைப்படுதாலன்னு கூட்டிட்டு போறதுக்கு நின்னா ரொம்ப போட்டு கத்திக்கிட்டு இருக்க கூடாது.
என்ன ஓய், என்னமோ நான் உங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி கூட்டிட்டு போக சொன்ன மாதிரி நடிச்சிட்டு கிடக்கேன். நான் வரல, ஒரு வீட்டுக்கும் போக வேண்டாம், நான் வரல.
உனக்கு கொழுப்பு, நீ இருந்துக்கோ, நீ வராண்டா.
ஐயே ரெண்டு பேரும் அடி போடுறதுக்கா இருக்குதியா? ஏம்மா எந்தி போவோம்.
உங்க அம்மைக்கு கொஞ்சம் சூர்த்து அதிகமா போச்சு. அவ கோவத்தெல்லாம் அவளே வச்சுக்கிட்டும். வரலைன்னா இருக்கா, எனக்கா இங்க இதா போகுது, இருக்கட்டும். அவ அம்மா வீடு போகணும்னா அவ போவா.
நான் தான் வரலன்னு சொல்லுதும்ல, உமக்கு எங்க வலிக்குது? வரலன்னா வரலதான், வந்துருவாங்க. சொல்லியாச்சுல, சோழியை பார்த்துட்டு கிளம்பிட்டு போயிட்டே எரியும்.
இது என்னத்துக்கு இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்குதியா? ஏம்மா அக்கா வரலன்னா என்னம்மா எந்திங்கோ, நான் வாரேன் போவோம் வா எந்தி.
இனி நான் வர மாட்டேன். இனி இவருக்கு கால்ல விழுந்து நான் கூப்பிட்டு போக வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. சூர்த்து கூட்டிட்டுன்னு சொல்லிட்டு போறாரு. சூர்த்து கூட்டிட்டுன்னு நான் இருந்தா தெரியும். நான் இந்த கோபத்துல என் கோபத்தை கூட்டி வச்சுட்டு நான் உட்கார்ந்து இருந்தோம்னா சோத்துக்கு நீங்க எல்லாரும் சிங்கி அடிக்கிறது அப்ப தெரியும். நல்லா சொல்லுதாரு இல்ல, இருக்கட்டு, இன்னைக்கு நான் போவேன்.
எம்மா தேவையில்லாம சண்டை போட்டுட்டு ஏம்மா எந்திமா.
போன வருவு உங்க ஆட்சிக்காரி தான் போன பண்ணுவா. அங்க இருந்துகிட்டு என்ன தேடிக்கிட்டு இருப்பா. நான் போக மாட்டேன். ஒண்ணும் தெரியாத மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசுவேன், வரமாட்டேன்னு சொல்லுவேன். இனிமேல் யாராவது என்னைய எங்கேயாவது கூப்பிடணும், அதுக்கப்புறம் தானே இருக்குது.
என்னத்தையும் பண்ணுங்கோ.
என்னம்மா? எம்மா கிளம்புறேன். அம்மா அம்மா இங்கதான் இருக்கேன். பசி அறிட்டேலா? ஹலோ, நான் வரலன்னு சொல்லுதம்ல. ஹலோ ஏம்மா கேக்குதா? வரலனா இப்படி ஒரு பாழா போன மனுஷனுக்கு கெட்டுப்பட்டா நான் வீட்ல கெட்டி தான் கிடக்கணும். நான் வரல. என்னம்மா சொல்லுத? ஏத்தா நீ வாரேன்னு சொல்லி அம்மா அங்க தென்னங்குருத்து சொல்லி வச்சிருக்கேன், பட்டைக்கு சொல்லி வச்சிருக்கேன், இளநிக்கு சொல்லி வச்சிருக்கேன், பதனிக்கு சொல்லி வச்சிருக்கேன், நொங்கு சொல்லி வச்சிருக்கேன். இப்ப பார்த்து வரலன்னு சொல்லுதியே, பணத்தை வேற கொடுத்திருக்கேன், வராம இருந்தா பணம் நஷ்டப்படும்ல. ஏம்மா நான் வரல மணி போன வை. நான் இப்படி ஒரு மனுஷனுக்கு வாக்கப்பட்டதை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நிமிஷமும் துடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு அங்க வர்றதுதான் முக்கியமா போச்சு. நான் வரல, நீ போன வை.
ஏம்மா நீ ஏம்மா இப்படி கோவப்படுத? அப்பா தான் போவோம்னு சொல்லிச்சுன்னா போக வேண்டியதுதானே.
இதுக்கு மேல நான் போக மாட்டேன். அங்க பாம்போல எங்க அம்மா, உங்க ஆச்சி, ஏன் இளநீ பதனி நொங்கு என்னெல்லாமோ வாங்கி வச்சிருக்கா. பைசெல்லாம் கொடுத்து வாங்கி வச்சிருக்கா. அவர் வீட்டுல இப்படி வாங்குவாங்களா? சொல்லு சொல்லிட்டு உங்க அப்பன்ட்ட. அவர் வீட்டுல யாராவது போன பச்சை தண்ணி தருவாங்களாட்டி, காப்பி போடுவாவ. அரை லிட்டர் பாலுக்கு நாலு லிட்டர் தண்ணி ஊத்தி காப்பி போட்டு தருவாவ. ம் எங்க அம்மா அங்க ஆசாசியா எனக்கு ஒண்ணுன்னா வாங்கி வச்சிருக்கா. இந்த பாலா போன மனுஷன் வேணுமுனே வம்ப இழுத்து சண்டை இழுத்து என்ன கூட்டிட்டு போக கூடாதுன்னு இருக்காரு. இருக்கட்டு, அந்த சிறுக்கி வரட்டும், காலு எலும்பு உடைச்சு விடுங்க. பொம்பளை பொட்டச்சி அவங்க அத்தை வீட்டுல என்னத்த கண்டுட்டு கிடக்காளோன்னு தெரியல. உன்னையும் சேர்த்துதான் அத்தான் நொத்த நான் பின்னாடி போறது. என்ன தண்டு தந்த மயக்கு அவங்கள.
ஏம்மா தங்கச்சி, அவளை எங்க கொஞ்சம் கூட வர சொல்லலாம்.
ஏனே நான் புற வாசல்ல உட்காந்துருக்கேனே, பிள்ளைகள் முன் வாசல்ல விளையாடிட்டு இருக்குதுங்க. யார் ராசரி? ஏமக்கா உங்க அப்பன் போன் போட்டிருக்கான். ஏமக்கா ராசரி, எடே மருமோள.
அப்படியாம்மா? இல்ல அவ பொ- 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 பொண்டாட்டி போன் பட்டலா கூப்பிட்டுட்டே இருக்கா, வரமாட்டுக்கா போல. இது அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போகணுமா, அதான் எ- என்ன செய்யணும் தெரியல. சரி நீ வை, நாங்கன வாரேன், அங்கே வாரேன்.
அப்படியானே, நீ வாரியானே? சரிண்ணே நீ வா, நான் சொல்லி பாக்கேன். பிள்ளைகள் எல்லாம் விளையாடிட்டு இருந்து வா, அதனால எதுவும் இது பண்ணிருக்க மாட்டா. நீ வா, வந்து கூட்டிட்டு போ, வருவா.
ஆ சரிம்மா, சரி சரி, நீ போன வை, நாங்க வாரேன் இன்னும் வாரேன். ஒரு சொல்லு பேச்சே கேட்க மாட்டுக்கு அம்மா. என்னத்தை போட்டு சொல்லதுக்கு இன்னொருத்தனி கெட்டி கொடுக்கக்கூடிய வயசாயாச்சு, ஒரு சொல்லு பேச்சு கேட்க மாட்டுக்கா. இந்த பிள்ளைகள் ரெண்டு நாளே வீட்டுல எப்பா பாரு அடி உழுவு. சரி நீ போன வை, நாங்க வாரேன். சரியா இல்லாம இருக்குது. எப்படி அவளை பிடிச்சி இழுத்து நான் கூட்டிட்டு வர்றதுக்கு, எப்படி இவளை சமாளிக்கிறதுக்கு? இதுக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்பா. கூட்டிட்டு போவலைன்னா வீட்டுல ராத்திரி கொண்ட முடியல அறுத்து எறிவா. ஓ ஒண்ணுக்கு நாலு நேரம் கெஞ்சினாலும் வரமாட்டாய்வா. கூட்டிட்டு போவாட்டாலும் என் உயிரை வாங்குவா. என்ன பாடுபட வேண்டியது இருக்குவனா? என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டி தான், பரவாயில்ல. காலில் உளுந்து கெஞ்சி கூத்தாடியாவது கூட்டிட்டு போயிடுவோம். மனுஷன் ஆயிரத்தெட்டு வேலையை விட்டுக்கிட்டு சரி போவோன்னு சொன்னா இன்னும்லா போட்டு என்னைய பாடா படுத்துக்கா. கேட்டு பார்ப்போம். இனி கடந்து ரொம்ப தலைக்கு மேல உச்சிக்கு ஏறுவா.
நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுல மாமியாக்காரி ஒண்ணும் தர மாட்டா. இவருக்கு தங்கச்சி அவ பெரிய வித்தக்காரி வித்தக்காரி.
எம்மா ஆயிரம் தடவை அந்த கதையை சொல்லியாச்சுமா. எம்மா அதை போய் மறுபடி மறுபடி சொல்லி ஏ உடுமணி கிளம்பு முதல்ல.
நான் கிளம்ப மாட்டேன். நான் எங்க வாசப்படியே மிதிப்பேனா? இவர் இவ்வளவு பேச்சு பேசுனதுக்கு அப்புறமும் இவருக்கு இவ்வளவு திமிரு இருந்துன்னா டெய்லி விட்டிய முன்னாடி முழிச்சு இதுகளுக்கு சோறு பொங்கி பால் காய்ச்சி குழம்பு வச்சு வாயில திணிச்சு, மத்தியானம் ரெண்டாவது சோறு பொங்கி குழம்பு வச்சு குழம்புக்கு ஏழெட்டு கூட்டு வச்சு, அப்புறம் பைப்ல தண்ணி பிடிச்சி துணி துவச்சி பாத்திரம் கழுவி மடிச்சு பொறக்கி வலிச்சு இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு ராத்திரியில அவருக்கு கேப்பாரு, இட்லியை வச்சா சட்னிக்கு சாம்பார் வேணும் பாரு, சாம்பாரை வச்சா சாம்பாருக்கு குருமா வேணும் பாரு, குருமா வச்சுக்கிட்ட சப்பாத்தி வேணும் பாரு, பூரி வேணும் பாரு. இது எல்லாம் வடிச்சு தட்டுன எனக்கு எவ்வளவு இருக்கும், எனக்கு எவ்வளவு இருக்கும்.
ஏ அம்மா எம்மா நீ எம்மா விஐபி படம் தனுசு தோத்து போயிடுவாரு. எம்மா நீ ஏம்மா இப்படி வார? ஐயோ கடவுளே.
இந்த பேச்சு பேசுகால இவளை நான் என்னன்னு சமாளிச்சு இழுத்துட்டு போவேன். பத்ராளி ஏடி
யார்ட்டையும் பேசுற மாதிரி நான் இல்லட்டி. உங்க அப்பனை போக சொல்லிட்டு நான் டென்ஷன் உச்சியில இருக்கேன்.
ஏடி பத்ராளி, என்னட்ட எதுக்கிட்டி மூஞ்சி மாற ஏத்திக்கிட்டு இருக்க? நான் ஏட்டிக்கு திரும்ப முதல்ல நீ
யார் முறையும் நான் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. போய் போ சொல்லு, போ சொல்லிட்டு வரேன்.
உங்க அம்மைய பாரு கண்ணு, அந்த கோபப்படும் போது ரெண்டு பக்கமும் ஒரு சோப்பு சப்பா வருவ பாரு. அந்த என்ன பவுண்டேஷன் பவுடரா ஒரு பவுடர் மூஞ்சில தேப்பாவில அது போல இருக்கு பாரு. ஆனா நல்ல அழகி தெரியுமா உங்க அம்மா?
எப்ப சும்மா இருப்பா.
இது வாயில இருந்து அறுப்பு வாங்கிட்டு போறதுக்கு அவர்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லியாச்சு, அவரை போ சொல்லிட்டி.
ஏட்டி உண்மையிலே தான் powder, soap powder, rose powder, rose powder. அந்த காலத்துல ரோஸ் பவுடர் போட்டு உங்க அம்மா நல்ல மினுக்குவா கண்ணு. ரெண்டு பக்கமும் ரோஸ் பவுடர் தட்டிக்கிட்டு பொண்ணு பக்கம் வரும்போது எப்படி இருந்தா நினைக்க, எப்ப சிம்புறன்னு தோத்து போயிருவா. அவ்வளவு அழகா இருப்பா உங்க அம்மா.
நீ ஏடி இவரை சும்மா சும்மா இருக்க சொல்லு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காரு.
எம்மா நீ ஏன் சிரிக்க? சிம்ரன்னு சொன்ன சிரிப்ப பாரியப்பா.
சிரிப்ப பாரு, சிம்ரன் சிம்ரன்.
என்ன வைபவம் உமக்கு? என்ன, நான் கோவத்துல தான் இருக்கேன். சிரிச்சோன்னு கோவம் போயிட்டு நினைச்சிரோம், கோவத்துல தான் இருக்கேன். நீ ரோஸ் பவுடர் போட்டிருக்கேன்னு சொன்னது எனக்கு சிரிப்பு வந்து, மத்தபடி நான் கோவத்துல தான் இருக்கேன். வந்துருவாரு. பிள்ளைகள் பெத்து போட சொன்னா இங்க எங்கே உள்ளதை பெத்து போட்டுக்கிட்டு என் உயிரை போட்டு வாங்குதுங்க. நீர் அவளுக்கு அவ அவியலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குவிய. என்னவும் பண்ணுங்க, நான் எங்க வீட்டுக்கு வர மாட்டேன்.
ஏட்டி மூஞ்ச மாத்தாத. உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? அவளை கூட்டிட்டு வரணும் அப்படிதானே? நான் போய் கூட்டிட்டு வாரேன், நீ கிளம்பி நில்லு. சரி போட்டு மன்னிச்சிரு, என் மேலதான் மட்டும் தப்பு, விட்டுட்டி ஒரு டென்ஷன்ல ஏதோ சொல்லிட்டேன், விடு.
புரியுவா? இப்ப புரியுவா யாரு மேல தப்பு இருக்குன்னு? பத்து நிமிஷம் அங்க யோசிச்சு பார்த்தாதான் புரியும் யாரு மேல தப்பு இருக்குன்னு. இப்ப எல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இப்ப வந்து எல்லாம் எப்படி தப்பு இருக்காம்ல? தப்பு உங்க தப்பு நீர் வச்சுக்கணும், எனக்கு தேவை கிடையாது.
ஏட்டி நான் தான் சொல்லிட்டேன், என் மேலதான் தப்பு, மன்னிச்சுக்கோன்னு. மன்னிச்சிருட்டி, மன்னிச்சிரு. போய் நான் பிள்ளைய கூட்டிட்டு வரேன், நீ கிளம்பு போ போ. ஏ கண்ணு நீ கிளம்பு, உங்க ஆத்தா கிளம்பு சொல்லு.
நம்ம கொஞ்சம் ஊமை போல பாவம் போல இருந்த உடனே மாப்பிளையும் சரி பிள்ளைகளும் சரி தலைக்கு மேல ஏறி நம்ம கிட்டே ஆடுதுங்க. ம், இப்ப மாதிரி புரியுவ நீர் செய்யறது தப்புன்னு. கிளம்பிட்டி உங்க அக்கா காரி வருவா, வரட்டும், தொடைய பிடிச்சி நவுட்டி வச்சு கூட்டிட்டு போறேன். திமிரு பிடிச்சதுவா. கிளம்பு, எந்தி கிளம்பு.
அட பாவிகளா, ஒரு தப்புமே பண்ணல. நான் போக்குல வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தேன். வந்து பார்த்தா ரெண்டா அட்டியை போட்டுட்டு இருந்ததோ போன்ல. கடைசி தப்பு என் மேல. மன்னிப்பு கேட்டோன்னா சிரிப்பு வருவா அவளுக்கு. என்ன கொடுமை, ஒன்னும் செய்யாட்டியும் மன்னிப்பு கேட்க வேண்டியதா இருக்குது. சரி இளவு கிளம்பி போயிட்டு வந்து தொலைவோம்.
ம், மனைவியின் மந்திரமே மாணிக்க தந்திரம்னு சும்மாவா கவிஞர் சொல்லுதாரு? பொண்டாட்டி என்ன செஞ்சாலும் அதுல நல்லதுதான் இருக்கும். இதை என்னைக்கு மனுஷ மக்க புரிஞ்சுக்கிட்டுதானோ அப்பந்தான் புருஷ வாழ்க்கை நல்லா இருக்கும், வீடு முன்னேறும். இது தெரியாம தேவையில்லாம நம்மள்ட்ட சண்டைக்கு வந்து, ஆமா இவர் என்ன சண்டைக்கு வந்தாரு? ராஜேஸ்வரி அவாதானே வரலன்னு கத்திட்டு கிடந்தேன், இவர் என்னத்துக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்டு போனாரு? சரி என்னவோ அவர் தான் நாலு வார்த்தையிலே நறுக்கு நறுக்குன்னு கேட்டார்ல, மன்னிப்பு கேட்டது ஒன்றும் தப்பு இல்ல. கேக்கட்டு, ரொம்ப எகத்தாப்பு கூடி போச்சு அவருக்கு. கேக்கட்டு கேக்கட்டு. எடி கிளம்பிட்டி.
கிளம்பிதாம இருக்கேன், இப்படிதான் வரப்போறேன், அவ வரட்டும்.
எல்லாத்துக்கும் அடியே போடுவாளுவோ. எங்கேயாவது போகும்போது மட்டும் கொக்கா கறி இல்லைன்னா தொங்கச்சி வரமாட்டா, தொங்கச்சி இல்லைன்னா கொக்கா கறி வரமாட்டா. இதுல மட்டும் ஒத்துமையா இருந்துக்கிட்டு வாழுவா.